வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா வல்லாரக்கீரை தண்டுட்டு வந்திருக்கேன். வல்லாரக்கீரையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொரியல் பண்ணி குழந்தைங்க சாப்பிட்டாச்சு, நாங்களும் சாப்பிட்டோம். இந்த தண்டு இருந்தது, தண்டை வந்து பார்த்தீங்கன்னா குப்பையில் போடுறதுக்கு மனசே இல்லை. சரி என்னடா பண்ணலான்னு பார்க்கும்போது சரி துவையல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வந்திருக்கேன். வாங்க, இந்த துவையல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வாங்க, வேஸ்ட் பண்ணாமல் துவையல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க பாருங்கள், இந்த துவையலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு எடுத்துருக்குறேங்க. கடலைப்பருப்பு 2 ஸ்பூனுங்க, துவரம்பருப்பு 2 ஸ்பூனு, உளுந்து பருப்பு 2 ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா துருவி வச்சிருக்கேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் பாருங்கள், ஒரு 10லேருந்து 15 வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சு வச்சிருக்கேன். 2 பச்சை மிளகா எடுத்துருக்கிறேங்க, 2 வரமிளகா எடுத்திருக்கேன், ஒரு 5 பல் பூண்டு எடுத்துருக்கிறேங்க. அவ்வளோதாங்க. வாங்க வந்து பார்த்தீங்கன்னா துவையல் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். ஆயில் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், ஆயில் சூடானதுன்னா கடலைப்பருப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். பாருங்கள், அது கூட துவரப்பருப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. பாருங்கள், உளுந்து பருப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. துவரம்பருப்பு சேர்த்திட்டிங்கன்னா துவையல் கொஞ்சம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அதுக்காக துவரம்பருப்பு போட்டிருக்கேன். அப்புறம் அதோட சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம இதோட எடுத்து வச்ச சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, வரமிளகா சேர்த்திக்கலாங்க. துவையல் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, வரமிளகா ரெண்டையுமே சேர்த்திக்காங்க, அப்போ நல்லாயிருக்கும் ரொம்ப. பாருங்கள், இப்போ வெங்காயம் வதங்கணுன்னே நம்ம எடுத்து வச்ச இந்த தண்டு வந்து சேர்த்திக்கலாங்க. ஏன்னா இந்த தண்டு வந்து பார்த்திங்கன்னா பொரியல் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா மென்று சாப்பிட முடியாது. மேக்ஸிமம் நிறைய பேர் இதை வந்து பார்த்திங்கன்னா குப்பையில் தான் போடுவாங்க. பாருங்க, இந்த தண்டை போட்டு ஒரு நல்லா 10 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. 10 நிமிஷம் ஆனது பிறகு காட்டுறேன் உங்களுக்கு. 10 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. நான் போட்ட தண்டெல்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சுங்க. பாருங்கள், இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்ச தேங்காயும் சேர்த்திக்கலாம் கடைசியாக. இப்போ பாருங்கள், தேங்காய் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விடுங்க. நீங்கள் இதை வச்சு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் புளி சேர்த்திக்காங்க இது கூட. பாருங்கள், நல்லா போட்டு நல்லா பிரட்டிட்டோம். இதை நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்தால் நம்ம துவையல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடிங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. சூடு ஆறுனதுன்னா நம்ம இதை போட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கெட்டியாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. துவையல் அரைச்சி எடுத்து வந்துட்டுங்க. ஒரு தாளிப்பு மட்டும் போட்டுடலாம் சின்னதாக. பாருங்கள், என்ன காஞ்சிருச்சு, கடுகு போட்டுடலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு 2 போட்டுக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், சட்னியோட துவையலோட வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பு சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விடுங்க.
பாருங்கள், தண்டை வந்து வேஸ்ட் பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துவையல் செஞ்சுட்டோம். ரொம்ப சூப்பராக பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வல்லாரக்கீரையோட தண்டு வச்சு எப்படி துவையல் பண்ணணும்னு பார்த்துருப்பீங்க. வல்லாரக்கீரையோட தண்டு வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா குப்பையில் போடாமல் இந்த மாதிரி துவையல் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.